அதாவது இந்த போர் வந்து பார்த்திங்கன்னா க்ளோப்ஸ் ஆயிடுச்சு, அப்படி இல்லை அப்படின்னா ஸ்லீட்டிங் ஆயிடுச்சு அப்படின்னு கூட சொல்லுவாங்க, சரிங்களா? அது என்ன ஏதுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம், சரிங்களா? இந்த போர் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாற்பது அடி தான் ட்ரில் பண்ணாங்க. அதுக்கும் கீழே ட்ரில் பண்ணவே முடியல. அது என்ன காரணம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம், சரிங்களா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம போடுற ஒவ்வொரு புது புதிய வீடியோவும் உங்களுக்கு உடனே கூட நோட்டீஸ் வரும், சரிங்களா? இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்க்குங்க, நான் உங்கள் நிலத்தடி நீரோட்டம் திருச்செங்கோட்டு தீபக் பேசுகிறேங்க. இந்த பதிவில் வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம், அங்கே எங்கே வந்திருக்கோம் ஃபஸ்ட்டு அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு வட்டம் திருச்செங்கோடு டு சோழசிராமணி போகிற வழியில் பார்த்திங்கன்னா வியக்காஞ்சம்புதூர் அப்படிங்கிற ஊர் அமைச்சிருக்குங்க. அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விவசாய பர்பஸ்க்காக நீரோட்டம் பார்த்து போர்வெல் அமைச்சிருக்காங்க. அந்த போர்வெல் வந்து பார்த்திங்கன்னா சக்ஸஸ் பண்ண முடியாமல் போரே வந்து க்ளோஸ் ஆயிடுச்சு. அது என்ன காரணத்தினால அந்த மாதிரி ஆச்சு அப்படின்னா, இப்போ வந்து நார்மலாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு விவசாய தோட்டத்தில் வந்து நம்ம நீரோட்டம் பார்த்து கொடுக்குறோம் அப்படின்னா, இதை ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா இந்த பாயிண்ட் வந்து நம்ம மார்க் பண்ணி கொடுக்கல, வேற ஒரு வாட்டர் டிவைனர் வச்சு இந்த பாயிண்ட்டை மார்க் பண்ணி ட்ரில் பண்ணியிருந்திருக்காங்க. இந்த போர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முப்பது டு ஒரு நாற்பது அடிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே மண் சரிவு க்ளோப்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னா, ஸ்லே ஸ்லீட்டிங் ஆயிடுச்சு அப்படின்னா என்னென்னா, இப்போ வந்து எம்ஆர் போட்டு ட்ரில் பண்ணுறோம் அப்படின்னா ஒரு இருபது அடி கீழே இருந்தே வந்து பார்த்திங்கன்னா இருபது அடியில் ஒரு கல் தென்பட்டுருக்குது. அதிலிருந்து கொஞ்சம் சரிவில் வந்து பார்த்திங்கன்னா எம்ஆர் கீழே போயிடுச்சு. அதுக்கும் கீழே போகும்போது வந்து பார்த்திங்கன்னா இப்போ ராடு நாற்பது அடி இறக்கிட்டு மறுபடியும் அதை கழட்டுறோம்னு வச்சுங்களேன். இப்போ வந்து கேசிங் பைப் இறக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ராடை கழட்டிட்டு கேசிங் பைப் இறக்குவாங்க. கேசிங் பைப்பே வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக சீட்டிங் பண்ண முடியல, கொஞ்சம் கிராஸில் போயிடுச்சு. அப்படி இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு இருபது அடி கீழே போய் இறங்கவே மாட்டேங்குது. குழி போர் போட்ட குழி வந்து பார்த்திங்கன்னா அப்படியே குழி மூடிடுது, கேசிங் பைப்பை இறக்க முடியல. அதாவது இப்போ நாற்பது அடிக்கு நம்ம கேசிங் போடுறோம்னா நம்ம ஃபஸ்ட்டு ட்ரில் பண்ணோம்னா அந்த ட்ரில் பண்ண குழி அப்படியே இருக்கும், அதில் கேசிங் பைப் அப்படியே உள்ள இன்செர்ட் பண்ணலாம். ஆனால் இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அந்த முப்பது அடிக்கும் மேலே போயிடுச்சுனாவே கீழே கேசிங் பைப் இறங்க மாட்டேங்குது. மா அந்த முப்பது அடி கீழே அப்படியே பத்து அடி குழி அப்படியே மூடிடுது. சரி சரி ராடை எடுத்துட்டோம்னா அப்படியே மூடிடுது. மறுபடியும் திரும்ப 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 இந்த மாதிரி ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி பார்த்துட்டு இதுக்கு மேலே அதை நம்ம எதுவுமே பண்ண முடியாது அப்படின்ட்டாங்க. அதுக்கும் மேலே அதாவது தோட்டத்துக்காரர் என்ன சொன்னாங்கன்னா, ஃபோர்ஸ் பண்ணி இல்லை இன்னொரு டைம் ட்ரை பண்ணுங்கள் ட்ரை பண்ணுங்கன்னு சொல்லி கேசிங் பைப் வச்சு அழுத்தும் போது வந்து பார்த்திங்கன்னா கேசிங் பைப்பே உடஞ்சி போச்சு. அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கீழே இறங்கலை. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த போர் அதோட ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அதனால் அதை வந்து ஃபர்தராக கீழே ட்ரில் பண்ண முடியாதுன்ட்டு ஸ்டாப் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளை கூப்பிட்ருந்தாங்க, நம்மளும் அங்கே போய் பார்த்தோம். அப்படிலாம் இந்த மாதிரிலாம் விஷயம் நடந்துச்சு. அதனால் அந்த போரை வந்து பார்த்திங்கன்னா கீழே ஃபர்தராக ட்ரில் பண்ண முடியாதுன்ட்டு கழட்டிட்டாங்க. மறுபடியும் நம்மளை வந்து வேறு ஒரு பாயிண்ட் ஒன்று பார்க்க சொன்னாங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா அப்போ நைட்டோட நைட்டாக வந்து பார்த்திங்கன்னா நாம் அதே தோட்டத்தில் ஒரு பாயிண்ட் அமைச்சு கொடுத்தோம். அமைச்சு கொடுத்த பாயிண்ட்டை ஃபர்தராக ட்ரில் பண்ண ஸ்டார்ட் பண்ணாங்க. அப்படி ட்ரில் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூற்றி இருபது நூற்றி இருபது டு நூற்றி முப்பது அந்த ரேஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே புகையடிக்கி ஈரமண்ணாக வந்துகிட்டு இருந்துச்சு. அதுக்கும் கீழே போகும்போது வந்து பார்த்திங்கன்னா ஃபர்தராக ஒரு இரநூத்தி ஐம்பது அந்த ரேஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மட்டம் கிடச்சிச்சு. கிட்டத்தட்ட அப்படி கிடைக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு ஒரு ஒன்றரை இன்ச்சு தண்ணியாட்டம் நமக்கு இந்த இடத்த ஈல்டு கிடச்சிச்சு.
அதுக்கும் கீழேயும் வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக நம்ம இந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு மட்டத்தை சென்டர் பண்ணி தான் மையத்தை நம்ம செலக்ட் பண்ணி கொடுத்தோம். அதில் ஒரு ரெண்டு மட்டம் நமக்கு வந்துருச்சு. கீழே ஒரு மட்டம் வந்து பார்த்திங்கன்னா கட் ஆகலை. அப்புறம் போதும், ரொம்ப டெப்த்து போகுது அப்படின்ட்டு சொல்லிட்டு ஒரே மண் வந்து பார்த்திங்கன்னா காக்கா மாறாட்ட கல் மாறாமையே போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாப் பண்ணிட்டாங்க. சரிங்களா? ஒரு சில போர்வெல் அமைக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஏதோ ஒரு சம்பவங்களும் நடக்கத்தான் செய்யுது. சரிங்களா? நமக்கு இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நடந்தது ஒரு புது அனுபவம் தான். அதனால் நம்ம நீரோட்டம் பயணத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு புது புது அனுபவம் எதாவது கிடச்சி அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வீடியோ மூலியம் தான் ஷேர் பண்ணுவோம். அது வந்து உங்களுக்கு ஒரு வகையில் பயனுள்ளாத வகையில் கூட அமையலாம். சரிங்களா? அதனால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூட இந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்குங்க. சரிங்களா? அதாவது ஒரு சில இடத்துல வந்து பார்த்திங்கன்னா போர்வெல் அமைக்கும் போது இந்த மாதிரி சம்பவங்கள் வந்து நடக்க தான் செய்யுது. ஓரளவுக்கு இந்த மாதிரி மேலேயே வந்துருச்சு அப்படின்னா நமக்கு பிரச்சனை இல்லை. ஓரளவுக்கு கீழே போய் டெப்த்தில் ஒரு நானூறு அடி ஐநூறு அடியில் இந்த மாதிரி வருது அப்படின்னா அதுக்கும் கீழே நமக்கு தண்ணி மட்டமே பெரிய மட்டமாக இருந்தாலும் நம்ம அதை ட்ரை பண்ணி அந்த தண்ணி எடுக்க முடியாது. அதுக்கு கீழே நம்ம எவ்வளோ ட்ரை பண்ணி போர்வெல் அமைச்சாலுமே அது ராடை கழட்டின உடனே வந்து பார்த்திங்கன்னா குழி மூடிடும். அதனால் வந்து அது கீழே ஓட்டியும் பிரயோஜனம் இல்லை. இது வந்து பார்த்திங்கன்னா ஒன்றும் பெருசாக நமக்கு மேலேயே இந்த மாதிரி ஆனனால அந்த போரே அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டோம். ஸ்டாப் பண்ணிட்டு தான் அடுத்து இந்த பாயிண்ட் நம்ம அமைச்சு கொடுத்துருக்கோம். சரிங்களா? இது போல் உங்களுக்கு நீரோட்டம் பார்க்கணும் அப்படின்னாலும் சரி, போருக்கு பார்க்கணும்னாலும் சரி, இல்லை கிணறு வெட்டுறதுக்கு நீரோட்டம் பார்க்கணும்னாலும் சரி, கண்டிப்பாக நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். எங்களால் முடிஞ்ச ஹெல்ப் நாங்கள் உங்களுக்கு பண்ணுவோம். சரிங்களா? இதை தவிர உங்களுக்கு வந்து போர்வெல் அமைக்கிறதுல, நீரோட்டம் பார்ப்பதில் வேறு ஏதாவது சந்தேகம் இருக்குது, கிணறு வெட்டுறதுல சந்தேகம் இருக்குது, சைடு போர் அமைக்கிறதுல சந்தேகம் இருக்குது, டவுட் இருக்குனாலும் சரி, கண்டிப்பாக நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். எங்களால் முடிஞ்ச ஹெல்ப் நாங்கள் உங்களுக்கு பண்ணுவோம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.